எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் என்ற நிகழ்வில் நம்ம பள்ளியில் 9 வகையான தனிநபர் போட்டி, 2 வகையான குழு போட்டிகளை நடத்தியிருப்போம். அதற்கான விவரங்களை நம் பள்ளி EMIS வலைதளத்தில் பதிவு செய்வோம். அப்படி பதிவு செய்யும் பொழுது வீடியோட லிங்க்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுப்போம். அப்படி சப்மிட் ஆகாமல் எரர் அப்படின்னு உங்களுக்கு காட்டுச்சு அப்படின்னா அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம்.
இப்போ லிங்க்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த கர்சர் வந்து லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த லிங்க்கில் இருக்கக்கூடிய லாஸ்ட் இடத்துல பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கணும். இந்த லிங்க்கிலேருந்து இந்த கர்சரானது கொஞ்சம் ஸ்பேஸில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேக் ஸ்பேஸ் கொடுத்து அந்த கர்சரை அந்த லிங்க்குக்கு எண்டுக்கு கொண்டு வந்துடுங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு கர்சர் வந்து அந்த கே அப்படின்னு இருக்குது. இப்போ கொஞ்சம் ஸ்பேஸ் உங்களுக்கு அந்த கர்சர் வந்து வந்திருக்கு. இப்போ அந்த ஸ்பேஸை வந்து நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா இந்த இன்ட்டு சிம்பிள், அதாவது பேக் ஸ்பேஸ் கீயை டச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேக்கு பக்கத்தில் அந்த கர்சர் வந்து பிளிங்க் ஆகிட்டுருக்கு. இப்போ இதுபோல் அந்த லிங்க்கோட கடைசியில் தான் கர்சர் வந்து பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கணும், எந்த ஒரு ஸ்பேஸும் விடக்கூடாது. இப்போ அதே போல் இப்போ ஃப்ரண்ட் சைடு நம்ம போகணும். அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியே டச் பண்ணிங்க அப்படின்னா இதுபோல் ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து உங்களுக்கு காமிக்கப்படும். அதாவது HTTPS அப்படின்ற அந்த லிங்க்கோட ஸ்டார்டிங் வந்து காட்டப்படும். இப்போ அந்த இடத்துல வச்சு நீங்கள் ஒரு டச் பண்ணுங்கள். இப்போ கர்சர் வந்து இங்கே வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்பேஸும் இருக்கக்கூடாது. ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து இந்த இன்ட்டு சிம்பிள்னு சொல்லக்கூடிய பேக் ஸ்பேஸை கொடுத்து நீங்கள் வந்து அதை வந்து டெலிட் பண்ணிடுங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா please enter a valid Google Drive link அப்படின்னு உங்களுக்கு சொல்லும். அதனால் இந்த ஸ்பேஸை வந்து நம்ம வந்து டெலிட் பண்ணணும் அப்படின்னா இந்த பேக் ஸ்பேஸ் கீ, அதாவது இன்ட்டு சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ லிங்க்கை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும் பொழுது இந்த கர்சரை வந்து முதல்லையும் பின்னாடியும் வச்சு பேக் ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. லிங்க்கோட ஸ்டார்டிங்லேயும் எண்டுலேயும் எந்த ஒரு ஸ்பேஸும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களுடைய லிங்க்கானது உங்களுக்கு ஈஸியாக வந்து சப்மிட் பண்ண முடியும். இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். இப்போ வின்னர்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துச்சு. இப்போ இது போல் தான் வீடியோவோட லிங்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு லிங்கை நான் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி காட்டுறேன், அதை பாருங்கள்.
இப்போ லிங்க்கை வந்து பேஸ்ட் பண்ணுவதற்கு இப்போ என்டர் the video link அப்படின்றதுல லாங் ப்ரெஸ் பண்ணுறேன்.
இப்போ பேஸ்ட்னு வருது. இப்போ பேஸ்ட்டுன்னு கொடுக்குறேன். இப்போ லிங்க் வந்து பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கர்சரானது இந்த லாஸ்ட்டு லிங்க்கோட லாஸ்ட்டு எழுத்துக்கு பக்கத்தில் இப்படி பிளிங்க் ஆகிட்டே இருக்கணும். இப்போ அப்படி பிளிங்க் ஆகாமல் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த ஸ்பேஸை வந்து டெலீட் பண்ணிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ அந்த கர்சர் பார்த்திங்கன்னா ஒரு எழுத்து முன்னாடி போயிடுச்சு, அப்போனா ஸ்பேஸ் இருக்குது. லிங்க்குக்கும் கர்சருக்கும் நடுவில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குது. இது மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா சைடில் பார்த்திங்கன்னா பேக் ஸ்பேஸ் கீ இருக்கும், அதாவது இந்த இன்ட்டு சிம்பிள் இருக்கும், அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ கர்சர் வந்து அந்த கேன்ற பக்கத்தில் வந்துடுச்சு. இப்போ எந்த ஒரு ஸ்பேஸும் இல்லை, லிங்க்குக்கு அந்த கர்சருக்கு ரெண்டுக்கும் நடுவில் எந்த ஒரு ஸ்பேஸும் இல்லை. இப்போ அதே போல் இந்த லிங்க்கோட ஃப்ரண்ட்டு சைடு, அதாவது ஸ்டார்டிங் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு நம்ம போகணும். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்போ வெளியே இப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா இது போல் அந்த லிங்க்கோட ஸ்டார்டிங் எழுத்துக்கு வந்துடும். இப்போ அந்த ஹெச் அப்படின்ற இடத்துல டச் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துலையும் உங்களுக்கு எந்த ஒரு ஸ்பேஸும் இருக்கக்கூடாது. அப்படி ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் டெலீட் பண்ணிடணும். இப்போ உதாரணத்துக்கு எப்படி ஸ்பேஸ் இருக்கும் அப்படின்னு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பேஸ் உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ please enter a valid Google Drive link அப்படின்னு உங்களுக்கு காட்டுது. இப்போ இந்த ஸ்பேஸை டெலீட் பண்ணணும் அப்படின்னா பேக் ஸ்பேஸ் கீ, அதாவது இந்த இன்ட்டு சிம்பிள் இருக்கும், அந்த கீயை வந்து நீங்கள் அப்படி டச் பண்ணுங்கள். அப்படி டச் பண்ணோன்னே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் வந்து டெலீட் ஆயிரும். ஒரு லிங்க்குக்கு முதல்லையும் கடைசிலையும் இந்த கர்சர் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. எந்த ஒரு ஸ்பேஸும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் உங்களோட லிங்க் வந்து ஈஸியாக சப்மிட் பண்ண முடியும். இப்போ நான் சப்மிட் கொடுக்குறேன். இப்போ மறுபடியும் சப்மிட் கொடுக்குறேன். இப்போ வின்னர் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இதுபோல் எளிமையாக உங்களுடைய கூகுள் டிரைவ் வீடியோட லிங்க்கை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க.
பின்பு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோட லிங்க் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிடும். அவ்வளோதான் ஆசிரியர்களே. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.